krishnagiri பேருந்து நிலையத்தில் பயன்பாடு இல்லாமல் இருக்கும் சமூக நல நவீன RO தானியங்கி நிலையம் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் வேண்டுகோள். krishnagiri மாவட்டத்தில் நாடாளுமன்ற தொகுதி 2022-23 ஆண்டிற்கான வளர்ச்சி நிதியின் கீழ் முன்னாள் krishnagiri நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்வகுமார் முயற்சியில் krishnagiri பேருந்து நிலையத்தில் தானியங்கி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் இயந்திரம் பொருத்தப்பட்டு மக்களுக்கு குடிநீர் 1 ரூபாய்க்கு 1 லிட்டர், 5 ரூபாய்க்கு 20 லிட்டர் என்கிற விகிதாச்சாரத்தில் குடிநீரை பெற்று பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் சமீப காலமாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரம் சமூக விரோதிகளால் உடைக்கப்பட்டு தற்பொழுது செயலற்று உள்ளது. வெயில் வாட்டி வதைக்கும் இந்த வேளையில் பயணிகள் மிகுந்த ஏமாற்றத்துடன் குடிநீர் கிடைக்காமல் காசு கொடுத்து குடிநீர் வாங்கி குடிக்கும் நிலை உள்ளது. எனவே நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வந்த தானியங்கி சுத்திகரிப்பு குடிநீர் நிலையம் தற்போது உடைக்கப்பட்டு சேதமடைந்து காணப்படுகிறது. இதனை சமூக ஆர்வலரும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் நூதன முறையில் உடலில் காலி குடிநீர் பாட்டில்களை கழுத்தில் மாட்டிக்கொண்டு தானியங்கி குடிநீர் வழங்கும் இயந்திரத்தை பார்வையிட்டார். இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் டாக்டர் சந்திரமோகன் பேசுகையில், krishnagiri, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு தினம்தோறும் பொதுமக்கள் இந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி சென்று வருகின்றனர். இவர்கள் அன்றாடம் இந்த தானியங்கி குடிநீர் இயந்திரத்தை பயன்படுத்தி குடிநீர் எடுத்துச் சென்று இருந்த நிலையில் தற்பொழுது சேதமடைந்து பாழடைந்த நிலையில் பரிதாபத்திற்குரிய வகையில் அந்த குடிநீர் நிலையம் காணப்படுகிறது. இது சம்பந்தமாக நகராட்சி ஆணையர் மற்றும் நகரமன்ற தலைவருக்கு புகார் மனு அனுப்பியும் நடவடிக்கை இதுநாள் வரை எடுக்கப்படவில்லை. எனவே மக்கள் நலன் கருதி மனிதநேயமிக்க krishnagiri மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இதன் மீது கவனத்தை செலுத்தி தானியங்கி குடிநீர் இயந்திரத்தை மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டுவர நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொண்டார்.
2023 நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் செல்வகுமார் அவர்களுடைய நிதியிலிருந்து krishnagiri புதிய பேருந்து நிலையத்தில் பல லட்சம் மதிப்புள்ள சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வந்து துவக்கப்பட்டது. அது என்ன பண்ணாங்க, ஏற்கனவே இங்க இருந்த வியாபாரிகள் எல்லாமே இவங்களுக்கு வியாபாரம் கெடுதுன்னு சொல்லிட்டு இதை வந்து ஒடிச்சு எடுத்துட்டாங்க. நாங்க திருப்பி என்ன பண்ணோம், மாவட்ட ஆட்சியருக்கு புகார் மனு கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேர்ல வந்து இந்த குடிநீரை வந்து சரி பண்ணாங்க. மீண்டும் பாருங்க, மூணு மாசம் ஆச்சு, இதை வந்து திருப்பி இதை உடைச்சிட்டாங்க. என்னன்னாக்கா இங்க இருக்கிற வந்து வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்துக்கின்னு அவங்களுக்கு இந்த குடிநீர் வந்து விற்பனை ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இந்த பைப்பெல்லாம் உடைச்சு நாஸ்தி பண்ணிட்டாங்க. இப்ப குடிநீர் வரவே கிடையாது, தண்ணீர் வரல. இப்ப வந்து வெயில் காலம், வெயில் காலத்துல பஸ் நிலையத்துக்கு வரக்கூடிய பொதுமக்கள் வந்து தாகத்துக்கு தண்ணி குடிப்பாங்க. ஆனா இங்க தண்ணி இல்லாதனால அவங்க விலை கொடுத்து வாங்குறாங்க. ஆகவே மக்கள் நலன் கருதி உடனடியாக மரியாதைக்குரிய முன்னாள் எம்பி டாக்டர் செல்வகுமார் அவர்களுடைய நல்ல சீரிய நல்ல ஒரு எண்ணத்துல இந்த குடிநீரை வந்து திறந்தாரு. அதை வந்து இவங்க ஒடிச்சு எடுத்துட்டாங்க. ஆகவே யாரு ஒடிச்சாங்க என்பதை நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். அதே போல 3 மாசம் ஏன் இங்க தண்ணி வரல பல லட்சம் மதிப்புள்ள இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை இவங்க ஒடிச்சு எடுத்துட்டாங்க. உடனே மரியாதைக்குரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மரியாதைக்குரிய மாவட்ட கலெக்டர் இதன் மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு உடனடியாக இங்கே குடிநீர் மீண்டும் சுத்திகரிக்கப்பட்ட நீர் செல்லகுமார் முன்னாள் எம்பி கொண்டு வந்த அந்த குடிநீரை உடனடியாக மக்களுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வர நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்து சார்பில் நான் கேட்டுக்கிறேன். நான் வந்து பார்த்தேன், இங்க வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தேன். நானு இங்க தண்ணி குடிக்கிறதுக்கு நான் வந்தேன், காசு போட்டு தண்ணி குடிக்கலான்னு. ஆனா இல்ல, காவல்துறை வந்து சொன்னாரு, நீங்க காவல் நிலையத்தில் நீங்க முன்னாலே சொல்லிருக்கணும்னு சொன்னாரு. மரியாதைக்குரிய எஸ்பி வந்து நல்ல ஒரு எஸ்பி. ஆகவே இதன் மீது மரியாதைக்குரிய காவல் கண்காணிப்பாளர், மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுத்துட்டு கேட்டுக்கிறேன். இது சம்பந்தமாக நகராட்சி கமிஷனருக்கு பல முறை போன் போட்டேன், அவர் போனே எடுக்கிறதுல. கேட்டா இன்சார்ஜ் எப்ப பார்த்தாலும் வந்து செல்ல பேசினே இருக்கிறாரு. யார்கிட்ட பேசுவாருன்னு தெரியல, அவரும் போன் எடுக்கல. ஆகவே மக்களுக்கு பஸ் நிலையம் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போறாங்க, அவங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்திட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.